Madurai Meenakshi அம்மன் கோவிலில் இருக்கும் Pon Thamarai குளத்தில் தங்கத்தாலான தாமரை எப்படி மலர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த Pon Thamarai குளத்தில் இருக்கக்கூடிய பொன்னாலான தாமரை வந்து ஒரு சாதாரண மலர் கிடையாதுங்க. மகாலட்சுமி தேவியே வந்து மீனாட்சி அம்மனுக்கு அர்ப்பணித்த தெய்வீக அன்பின் அடையாளம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பழங்காலத்தில் உலகத்துக்கு வந்து செல்வ வளமோடு அமைதியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி வந்து ஒரு பொன் தாமரையை உருவாக்கி அம்மனுக்கு தரிசனமாக இருக்கும் குளத்தில் வந்து மலர வச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் முழு மதுரையுமே வந்து பொன்னால் வந்து ஒளிர்ந்திருக்கு. அம்மன் முகன் வந்து 1000 சூரியன் ஒளி மாதிரி பிரகாசமாக வந்து தெரிஞ்சிருக்கு. இன்று கூட அந்த குளம் வந்து Pon Thamarai குளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த மாதிரி நமக்கு செல்வம், அமைதி, நிறைவு இது எல்லாமே தரும் அம்மனோட அருள் சின்னம் தான் இந்த Pon Thamarai அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக்